மாறன் சீரியலில் இப்போ ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்கு. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். வீசே வந்து சரியாக போகிறதில்ல. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம மாறன் மாட்டுக்கும் கேஷுவலாக வந்து கீழே இறங்கி வராங்க. சரி, நம்ம தான் இவளுக்கு வந்து பெட் காஃபிலாம் போட்டுட்டு வந்து தரணும் போல இருக்குது, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வரப்போ வந்து வள்ளி பார்க்குறாங்க. பாத்திரமே வந்து வாங்கி வச்சுருக்காங்க போல இருக்குது. என்னத்த புதுசாக வந்து அடுத்த வியாபாரமா, பாத்திரம் வாங்கும் ஒரே இடம் வள்ளி கடையா அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க மாறன் அந்த இடத்துல. உடனே அவங்களுக்கு தேவையான பணத்தெல்லாம் வந்து காசு கொடுத்துட்டு அனுப்பிச்சி வச்சுட்டு, டேய் இது எல்லாம் உனக்கு தான்டா அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு எதுக்கு? அப்பா தான் சொல்லிட்டாப்புல இல்லை கிச்சனுக்குள்ளேயே வரக்கூடாதுன்னு, நீங்கள் ரெண்டு பேரும் வந்து சாப்பிட வேணாமா, அதுக்கு தான் வந்து பாத்திரம் வாங்கியிருக்கேன், போதுன்னா சொல்லு, இன்னும் கூட வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. என்னடா நேற்று நைட்டு எல்லாமே ஓகே தானே அப்படின்னு கேட்குறாங்க. ரெண்டு பேரும் ஹாப்பியாக தானே இருந்தீங்க? ஆமாம், என்னை விட அவள் ரொம்ப நல்லா இருந்தா, என்ன அடிக்காமல் இருந்தது எனக்கு தானே தெரியும். நைட்டு ஃபுல்லாக தூங்கினப்பெல்லாம் வந்து ரொம்பவே பயந்துக்கிட்டு இருந்தேன். இதெல்லாம் உன்கிட்ட சொல்ல முடியுமா, உன் மனசு கஷ்டமாக இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் இல்லத்த, நான் மட்டும் பாத்திரத்தை எடுத்துகிட்டு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஏய் நில்றா, என்னத்த ரெண்டு பாத்திரம் வேணுமா வாங்கிக்கிறியா அப்படின்னு சொல்லி மாறன் வந்து கேட்குறாங்க. உடனே டே பாத்திரம் வேணா நான் வாங்கிக்கிறேன், வீராவை பத்திரமா பார்த்துக்க. அதை வீரா கிட்ட சொல்லு, வீரா தான் என்ன பத்திரமா பார்த்துக்கணும். டேய் எல்லாரையும் விட்டுட்டு நம்ம குடும்பம் தான் கதின்னு வந்திருக்கா, நீ தாண்டா பத்திரமா பார்த்துக்கணும். ஓ நீ அப்படி சொல்றியா, சரின்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்து பாத்திரத்தை எடுத்துகிட்டு போய்கிட்டே இருக்காங்க. என்ன இப்படி தூங்க விடாமல் பண்ணிட்டு நீ நிம்மதியாக வந்து தூங்குறியா, இவளை ஏதாவது தூக்கத்தை வந்து கெடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு பாத்திரத்தை வேகமாக வந்து டப்புன்னு வந்து கீழே வந்து வைக்கிறாங்க. கை நிறையா பாத்திரம் இருக்குது போல இருக்கு, ஒரு பை நிறையா. கீழே விழுந்தோன்னா சவுண்டு நிறையா கேட்குது. சாரி வீரா, நீ தூங்கிக்கிட்டு இருக்கியா? வள்ளி அத்தை தான் பாத்திரம் வந்து கொடுத்தாங்க, அதனால தான் கீழே வைக்கும்போது சத்தம் வந்து கேட்டுருச்சு. என்னது தூங்கினப்ப எந்த ரியாக்ஷனில் தூங்கினாலோ எந்திரிக்கிறப்பையும் அதே ரியாக்ஷனில் வந்து எந்திரிக்கிறாளே, நம்ம மேலே இன்னமும் கோவமாக இருக்குமோ, ஓ வீட்டுக்குள்ளே வந்துட்டோமோ ரூம்குள்ளே அப்படின்னு நம்ம மாறன் வந்து திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப, என்னடா கையில் இவ்வளோ பாத்திரம், வியாபாரம் பண்ண போறியா என்ன அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் நான் வியாபாரம் பண்ண போகிறேன், நீ வேணா வந்து அக்கௌண்டண்ட்டாக வந்து என்கிட்ட வந்து சேர்ந்துக்கிறியா, நீ தான் செம்மையாக வந்து கணக்கு பார்ப்பியே அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுறப்ப, நீ வேற அத்தை வந்து பாத்திரம் கொடுத்துருக்காங்க, இங்கேயே தான் சமைக்கணும், கிச்சனுக்குள்ளேயே வந்து நுழையக்கூடாதுன்னு அப்பா சொல்லியிருக்காருல்ல அப்படின்னு சொல்லும்போது, நீ சமைக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னது நான் சமைக்கணுமா அப்படின்னு சொன்னோன்னே, சரி சரி நானே சமைக்கிறேன், என்ன பண்ணுறது, பிரியாணி தான் எனக்கு சமைக்க தெரியும், ஓகேவா உனக்கு, நீ எதுவும் கிழிக்காமல் இருந்தால் அதுவே போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது அப்போனா பசிக்குமேடி, எனக்கு ஏதாவது சாப்பாடு வந்து செய்யணுமே, ஒன்று நீ சமைக்கணும் இல்லை நான் சமைக்கணும், ரெண்டு பேரும் சமைக்கலைன்னா யார் தான் எனக்கு வந்து சாப்பாடு வந்து போடுவாங்கிற மாதிரி மாறன் வந்து கேட்குறாங்க. நான் தான் சொன்னேன்ல கொஞ்சம் நேரம் அமைதியாயிரு, ஆவுன்னா கல்யாணம் நடந்துச்சுன்னா இது வேணுமா அது வேணுமான்னு தடபடலாக வந்து விருந்து கொடுப்பாங்க, இவன் என்ன எனக்கு ரசம் சாதம் கூட வச்சு தர மாட்டா போல இருக்கே அப்படின்னு சொல்லி மாறன் வந்து அட்டகாசமாக வந்து வச்சுட்டு இருக்காங்க. கீழே மாட்டுக்கும் வந்து வள்ளியை பார்க்கலான்னு சொல்லிட்டு வரப்போ வந்து முடி பொட்டு பூ இதெல்லாம் வந்து மாற்றிட்டு அப்படியே கீழே இறங்கி வந்துட்டு இருக்காங்க. என்ன வீரா நீ நல்லா இருக்கல்ல, உனக்கு உங்கள் அக்கா மேலே வந்து அன்பு பாசம்லாம் நிறையாவே இருக்கும், அதை நான் இருக்கக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை. உண்மையிலே அக்கா தங்கச்சிக்குள்ளே அவன் மேலேயும் உனக்கு பாசம் இருக்கும், உன் மேலேயும் அவளுக்கு பாசம் இருக்கும். ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருங்க. முக்கியமாக அவள் மனசை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிரு வீரா, மாற்றினாதான் ராகவன் வாழ்க்கையும் நல்லாயிருக்கும், உன் வாழ்க்கையும் நல்லா இருக்குங்கிற மாதிரி பேசுகிறாங்க. நான் போய் என் ஹஸ்பண்டுக்காக வந்து காஃபி போட்டு வரப்போகிறேன், அவர் ரொம்பவே டயர்டாக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு வந்து குடுக்குடுன்னு போகிறாங்க. அந்த இடத்துல போனோன்னே, ஏய் என்னம்மா நீ எதுக்கு கிச்சனுக்கு வந்திருக்க? பாடுறா அத்தை காலையிலேயே நீங்கள் சமைப்பீங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் கண்மணியெல்லாம் எங்கள் வீட்டில் இருக்கிறப்ப கிச்சன் எந்த டைரக்ஷனில் இருக்குன்னு கூட தெரியாதே, இப்போ என்ன பொறுப்பாக வந்து சமைச்சிக்கிட்டு இருக்கா? நாங்கள் சமைக்கிற வரைக்கும் நீ வரக்கூடாது, உனக்கும் தான் வள்ளியம்மா வந்து பாத்திரம்லாம் வந்து வச்சிருக்கல்ல, அதில் போய் சமைக்க வேண்டியதானேன்னு சொல்லி காமெடியாக வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல நம்ம ராஜேஷோட அம்மா, பரவாயில்லையே இங்கே நடக்கிறது எல்லாம் உங்களுக்கு மீறி வேற யாருக்கும் தெரியாதுன்னு கேள்விப்பட்டேன், அது கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது இங்கே நிற்கவும் இடம் இல்லை, சமைக்க அடுப்பும் இல்லை. என்னடி நீ ஒரு அடுப்பில் தானே சமைக்கிற, இன்னொரு அடுப்பு சும்மா தானே இருக்குது, என் ஹஸ்பண்டுக்காக வந்து காஃபி போட்டு கொண்டு போய் கொடுக்க போகிறேன்னு சொல்லி பால் எடுத்து வைக்கலான்னு இருக்கிறப்ப ஒரு பக்கம் கரெக்டாக வந்து ஒரு குக்கர் எடுத்து மேலே வைக்கிறாங்க. ஏய் இவ்வளோ நேரம் சும்மான் இருக்க, நான் வந்ததுக்கப்புறம் குக்கரை வைக்கிறேன் தள்ளுறி அப்படின்னு சொல்லி கண்மணியை லைட்டாக இடிச்சிட்டு அப்படியே குக்கர் எடுத்து வைக்கிறாங்க. பால் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பாலை வந்து கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிக்கிறாங்க. பாத்திரம் வேற நீங்கள் சொல்ல மாட்டேங்கிறீங்க. சரி இந்த பாத்திரம் நல்லா தான் இருக்குது, லைட்ரு எங்கே இருக்குது கண்மணி? எதுவுமே பேச மாட்டீங்களா என்கிட்ட? ஏய் நான் உன்னோட தங்கச்செடி, நீ தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும், போ எதுவும் சொல்ல மாட்டேங்கிற, சரி நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு தீப்பெட்டி எடுத்து அப்படியே பால் காய்ச்சுறாங்க. அப்படியே ரொமான்டிக் சாங்லாம் வந்து பாடிக்கிட்டே இருக்காங்க. கண்மணியும் ராஜேஷோட அம்மாவையும் வந்து வெறுப்பேற்றணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இது மாதிரி பண்ணுறாங்க. பாத்தியா திக்கா பாலில் தண்ணியே விடாமல் டிகாசனம் போட்டு காய்ச்சி குடித்தாதான் குடித்த மாதிரி இருக்குமா என் ஹஸ்பண்டுக்கு, அதனால தான் கொண்டு போய் கொடுக்குறேன். இதே மாதிரி ராகவன் மாமாக்கு என்னைக்காவது நீ கொண்டு போய் கொடுத்துருக்கியா அப்படின்னு சொல்லி கிண்டல் அடித்து பேசுகிறாங்க. சரி போ, என் ஹஸ்பண்டுக்காக நான் சமைக்கிற போகிறேன், அடுத்தது நீ சட்டு புட்டுன்னு இடத்த காலி பண்ணுன்னு சொல்லி காஃபி எடுத்துகிட்டு போயிட்டு, ஏங்க இந்தாங்க காஃபி, காஃபி உங்களுக்காக வந்து சூப்பராக போட்டு கொடுத்துருக்கேங்க. காஃபியா இவ போட்டு கொண்டு வந்திருக்காளா? இப்போ தான் பேப்பரில் ஒன்னொரு விஷயமா படித்தோம், இவ நம்மக்கிட்ட வந்து ஏன் இப்படி நடந்துக்கிட்டு இருக்கா ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது, சுற்ற போதுங்க பார்த்து குடிங்க, இதில் என்ன இருக்குன்னே தெரியலையே, சேச்சே வீராலாம் அப்படியெல்லாம் எதுவும் பண்ணியிருக்க மாட்டான்னு சொல்லி மாறன் வந்து அந்த டம்ளர் வந்து வாங்கிக்கிறாங்க. ஏய் பொண்டாட்டி காஃபி போட்டு கொடுத்துருக்கா, சந்தோஷமாக சாப்பிடுவியா? அதை விட்டுட்டு என்னடா யோசனை, உனக்கு என்ன தெரியும், ரூம்குள்ளே நடக்கிறதெல்லாம் எனக்கு தானே தெரியும். சரி சரிம்மா நான் பார்த்து நான் குடிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வீரா கிட்ட வந்து பேசுகிறாங்க. இப்போ நான் உங்களுக்காக என்னங்க சமைக்கட்டும்? என்னது என்னங்க சமைக்கட்டுமா? ரூமில் இருக்கிறப்ப கதறி கதறி எனக்கு ஒரு ரசம் சாதமாவது சமைச்சு கொடுங்கிற மாதிரி கேட்டேன். அப்போ 10 பைசா கூட மதிக்கிறதில்ல. இப்போ என்ன விதவிதமாக சமைக்கணுங்கிற மாதிரி என்கிட்ட வந்து லிஸ்ட்டு கேட்குறா.
அப்படின்னு மாறன் வந்து யோசிச்சுட்டு இவளோட நடவடிக்கையே சரியில்லைங்கிற மாதிரி திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து இது எல்லாத்தையும் வந்து கண்மணி வந்து வாயை மூடிக்கிட்டு அப்படியே கேட்குறாங்க. ஐயோ என்னடா அது இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டாங்களா, இவங்க ரெண்டு பேரையும் நான் பிரிக்கணும்னு நினச்சி திட்டம்லாம் போட்டேனே அதுக்குள்ளே வந்து வீணாயிடுமாங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம கண்மணி. ஒரு பக்கம் ஏய் பொண்டாட்டி தான் வந்து ஆசையாக வந்து சமைக்கிறேங்கிறா, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், உனக்கு என்ன பிடிக்குமோ உன் இஷ்டத்துக்கே நீ சம. அப்படியெல்லாம் பண்ண முடியாதுங்க, கல்யாணம் ஆயிடுச்சுங்க, உங்களுக்கு பிடிச்சது தாங்க நான் சமைக்க முடியுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து ரொமான்டிக்காக வந்து பேசுகிறாங்க நம்ம வீரா. இதை கேட்டோன்னே ஐயையோ இவ கோவப்பட்டு பேசினா கூட தாங்கிக்க முடியுது, ஆனால் வெளியில் வந்து இது மாதிரி சிரிச்சுக்கிட்டே பேசுகிறத என்னால் காது கொடுத்து கேட்க முடியலையே, அப்படியா சிரிச்சுக்கிட்டு பேசுறியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மாறன் வந்து முறைச்சிக்கிட்டே உனக்கு பிடிச்சதை சம, என்னடா இப்படி பேசிக்கிட்டு இருக்க, கொஞ்சம் கூட வந்து உனக்கு பயமே இல்லாமல் போயிடுச்சு வீரா கிட்ட. யாரு எனக்கு பயம் இல்லாமல் போச்சா, ரூம்குள்ளே போனதுக்கப்புறம் அவன் என்னென்னலாம் திட்டுவா வறுத்தெடுப்பா, இந்த பக்கமே வராத, உன் மூஞ்சிலே முழிக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த பேச்சு பேசுவா. வெளியே வந்ததுக்கப்புறம் உல்டாவாக நடந்துக்கிறாளேங்கிற மாதிரி தான் சூப்பராக வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம மாறன். அவனுக்கு தான் என்ன பிடிக்கும்னு உனக்கு தெரியும் இல்லைம்மா, நீயே வந்து சமைச்சிருன்னோன்னே கிச்சனுக்கு போய் சமைக்க ஆரம்பிச்சிடுறாங்க அந்த இடத்துல நம்ம வீரா. அப்பன்னு பார்த்து ஏய் எதுக்கடி 11 மணிக்கே சமைக்க ஆரம்பிக்கிற, ஏய் 12 மணிக்கு தானே நீ சமைப்ப, நீ வந்தனா வச்சுக்கியேன் அதுக்கப்புறமேட்டுக்கு சமையாக்காத அது பண்ணாத இது பண்ணாதன்னு சொல்லுவேன், அதனால தானே நான் சீக்கிரம் வந்து சமைக்கிறேன்னு சொல்லி சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ராமச்சந்திரன் வந்துட்டாங்க. வந்தோடனே வள்ளி போய் வந்து உனக்கு வேண்டியவங்களை கிச்சனில் இருக்காங்களா அவங்கள கூப்பிடணுன்னே, யாருன்னு இருக்கா, எனக்கு வேண்டியவங்க யாருன்னு தெரியலையே, கூப்பிட போறியா இல்லையான்னு சொன்னோன்னே அப்படியே வந்து வீரா வந்து கூப்பிட்றாங்க. எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலான்னொன்னே, மாமா வீட்டில் என்ன வேணாலும் ரெண்டு ரெண்டாக இருக்கலாம், பெட்ரூம் இருக்கலாம், பால்கனி இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம், ஆனால் கிச்சனும் சாமி ரூமும் வந்து ஒன்றா தான் இருக்கணும் மாமா. அது தனித்தனியாக இருந்தால் குடும்பத்துக்கு நல்லதாக இருக்காது. ஏன்னா இன்றைக்கி நீங்கள் கோவப்படுவீங்க, நாளைக்கு நீங்கள் எங்களை சேர்த்துப்பீங்க, அது வேறு விஷயம். ஆனால் அதுக்குன்னு நம்ம குடும்பத்தை பிரித்து வைக்க எனக்கு எந்த விதத்துலையும் உரிமை இல்லை, அது உங்களுக்கும் உரிமை இல்லை மாமா. உங்கள் வயசுக்கும் அனுபவத்துக்கும் நான் சொல்லி தான் தெரியணும்னு அவசியம் இல்லைன்னொன்னே ராஜேஷோட அம்மா வந்து கொஞ்சம் திமிரா வந்து பேசுகிறாங்க. பெரியவரே எதிர்த்து பேசுறியா, அவர் சொன்னால் கேட்க வேண்டியது தானே, வள்ளியம்மா தான் காலையில் பாத்திரம் கொடுத்தாங்களே அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பேசினோன்னே, என்னம்மா நினச்சிக்கிட்டு இருக்க, இந்த குடும்பத்தில் வந்து ஓரமாக நின்னமா போனோமான்னு இருக்கணும், அதை விட்டுட்டு இப்படியெல்லாம் வந்து யோசிச்சுட்டு எங்களுக்கே ஐடியா வந்து கொடுக்குறியான்னு சொல்லி வள்ளி வந்து ராஜேஷோட அம்மா வந்து வறுத்தெடுக்கிறாங்க. நீங்களே எதுவாக இருந்தாலும் பேசிக்கங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம வள்ளி ஒன்றை எதுவுமே சொல்ல முடியாமல் தர்ம சங்கடமாக வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ராமச்சந்திரன் வீராவோட மனசுக்கு ஏற்ற மாதிரி தான் சரின்னு தான் சொல்ல போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். கண்மணியோட திட்டத்தை எடுத்தோன்னே தவிடுபடி ஆக்கிட்டாங்க.